அன்பே அன்பே எல்லாம் அன்பே, உனக்காக வந்தேன் இங்கே, இதாலே போதும்.
அத்தை இந்தாங்க அத்தை காஃபி. குடுமா லட்சுமி, காலையில் எந்திரிச்சா காஃபி குடிக்கலன்னா அந்த நாளே ஓட மாட்டேங்குது. ரெடி ஆயிட்ட போல. ஆமாம் அத்தை, காலையில் எந்திரிச்சோடனே குளிச்சு ரெடி ஆயிட்டேன். ஏன்னா பூஜை சாமானெல்லாம் எடுத்து வைக்கணும்ல அத்தை, குளிக்காமல் எப்படி அதெல்லாம் எடுத்து வைக்கிறது, அதனால தான். ஆமாம்மா பரவாயில்ல, நீ எனக்கு மூத்த மருமகளாக கிடைக்கிறதுக்கு நான் நல்லா கொடுத்து வச்சிருக்கணும். எவ்வளோ பொறுப்பாக எல்லா விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்கிற, சாமி விஷயத்துக்கு எப்படி செய்யணுமோ அப்படி செய்கிற பத்தியா, கேட்கவே சந்தோஷமாக இருக்குமா. எப்படியோ என் மூத்த மருமக நல்ல தங்கமான மருமகளாக தான் வந்து அமைஞ்சிருக்கா எனக்கு. <laughs> என்னத்த நீங்கள் வேற. என்னாச்சு மாமா, ஏன் காஃபி குடிக்கல? ஒரு ஓரமாக வாங்கி வச்சிட்டீங்க.
ஒன்றும் இல்லை லட்சுமி, ஒரு 2 நிமிஷம் ஆகட்டும் குடிக்கிறேம்மா.
சரிங்க மாமா. அத்தை இன்னைக்கு எப்படியும் சமைக்கிற வேலை இல்லைல்ல, எப்படியும் கோயிலில் போய் பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தானே அத்தை சாப்பிடுவோம் எல்லாரும். பிள்ளைங்களுக்கு மட்டும் ஏதாச்சும் சிம்பிளாக செஞ்சு கொடுத்துட்டுமா அத்தை? ஆமாம்மா, பிள்ளைங்கள்லாம் பசி தாங்க மாட்டாங்க, பொங்கல் ரெடி ஆகிறதுக்கே லேட் ஆகும்ல, அதனால் பிள்ளைங்களுக்கு ஆளுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு இட்லி மட்டும் வர மாதிரி செஞ்சு கொடுத்துருங்க. அப்புறம் பிரியாக்கும் ஏதாச்சும் சாப்பிட கொடுத்துருமா, பரவாயில்ல. பிள்ளை வயிற்று புள்ள கறியாக இருக்கிறா, அவெல்லாம் சாப்பிடாம பொங்கல் வைக்கணும்னு இல்லை, அதெல்லாம் ஆத்தா ஒன்றும் தப்பாக நினச்சிக்க மாட்டா சரியா? அதனால் அவளுக்கு ஒரு 2 இட்லி மட்டும் கொடுமா, அவள் சாப்பிட்டுக்கிட்டோம். அப்படியா, சரிங்க அத்தை.
சரிம்மா லட்சுமி, 8 மணிக்காச்சும் வீட்லேருந்து எல்லாரும் கிளம்பிடணும். டைம் எல்லார்கிட்டயும் சொல்லிட்டு தானே?
ஆ சொல்லிட்டேன் மாமா, எல்லாருமே குளிச்சிட்டாங்க, ரெடி ஆகிட்டு எல்லாரும் வந்துடுவாங்க.
சரிம்மா. சரி சரி, நீ போய் பூஜை சாமானெல்லாம் எடுத்து வைப்போ.
ஆ சரிங்க மாமா, நான் போய் எடுத்து வைக்கிறேன். வசந்தியும் குளிக்க போனால் வந்துடுவா, அதனால் அவளும் வந்தானா கொஞ்சம் சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். சரிங்கம்மா, போய் பாருங்க போங்க. சரிங்க அத்தை. எப்படியோப்பா என் காலத்துக்கு அப்புறம் லக்ஷ்மி இந்த வீட்டை நல்லபடியாக கொண்டு வந்துடுவா, அந்த நம்பிக்கை இருக்கு எனக்கு.
சரிங்கம்மா, நீங்க காஃபி குடிங்க.
இந்த அனு எங்க போனா? நானும் காலையில் எந்திரிச்சதுலேருந்து அவளை பார்க்க முடியல. நைட்டே அவகிட்ட பேசணும்னு நினைச்சேன். அந்த மேடம் பண்ண அலப்பறையில ஒன்றும் பேச முடியல. கால் வர வலிக்குதுன்னு சொல்லிட்டே இருந்தா நைட்டு. இப்போ எப்படி இருக்குன்னு தெரியலையே. அனு, அனு,
ஆ சொல்லுங்க.
எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ, ஒளிர் சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறு
என்னங்க கூப்பிட்டீங்க?
பா, இன்னைக்கு என்ன இவ்வளோ அழகா தெரியுறா என் கண்ணுக்கு.
இதழ்கள், என்னுள்ளே என்னுள்ளே ஏதேதோ செய்கிறதே.
ஹலோ மாமா, என்னங்க பார்த்துட்டே இருக்கீங்க? கூப்பிட்டீங்க, என்னன்னு சொல்லுங்க.
அனு.
ஆ எதுக்கு இப்போ எதுக்கு கூப்பிட்டீங்க?
அது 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 வந்து ஆ ஆ, உனக்கு கால் வலி இருக்குன்னு சொன்னல, இப்போ எப்படி இருக்கு?
அது கேட்க தான் கூப்பிட்டீங்களா? இப்போ நல்லா இருக்கேன் மாமா, சரியாயிடுச்சு. அதான் நைட்டே சுளுக்கு எடுத்து விட்டுட்டீங்கல்ல, அப்புறம் என்ன?
இல்ல, நான் எடுத்ததுக்கு அப்புறமும் வலிக்குதுன்னு சொல்லிட்டே இருந்தல்ல, அதான் கேட்டேன். நல்லா நடக்க முடியுதுல்ல? இல்ல நடக்கிறப்ப ஏதாவது பெயின் இருந்துச்சுன்னா சொல்லு, ஹாஸ்பிட்டல் எது போயிட்டு வரலாம்.
<laughs> அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, இப்போ நல்லா தான் இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா? அப்புறம் நீங்கள் எந்திரிச்சதுலேருந்து நான் உங்களுக்கு காஃபி கொடுக்கவே இல்லை. அது ஏன்னா கோயிலில் பூஜை இருக்குல்ல, நாம தான் பொங்கல் வச்சு செய்யணும். ஸோ நாம் எதுவுமே குடிக்காம தான் போகணும்னு அத்தை சொன்னாங்கன்னு அக்கா சொன்னாங்க. அதனால தாங்க உங்களுக்கு கொண்டு வரல. எதுவும்
அனு, அதெல்லாம் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கடி. இந்த saree நீ இன்னைக்கு தானே ஃபர்ஸ்ட் டைம் கட்டுற?
<laughs> ஆமாம்.
உனக்கு இந்த கலர் ரொம்ப அழகா இருக்கு. இந்த சாரியில தேவதை மாதிரி இருக்கடி செல்லம்.
<laughs> உண்மையாவா? என்ன பண்ணுறீங்க? கையெடுங்க, இதெல்லாம் தப்பு. நம்ம கோயிலுக்கு போகிறோம், ரொம்ப ரொம்ப தப்பு, சாமி குத்தமாயிடும், கையெடுங்க.
ஏய், அதெல்லாம் எனக்கும் தெரியும்டி. நான் தான் ஒண்ணுமே பண்ணலையே, அப்புறம் என்ன?
இருந்தாலும் இவ்வளோ பக்கத்தில் நிற்கிறதெல்லாம் ரொம்ப தப்புங்க. நம்ம கோயிலுக்கு கிளம்பிட்டு இருக்கோம், விடுங்க விடுங்க, கிளம்பலாம் வாங்க, எல்லாரும் ரெடி ஆயிட்டாங்க.
ஏய் சும்மா இருடி, எனக்கே முதல்ல அந்த ஐடியாலாம் இல்லை. நான் எதுக்கு வந்தேன்னா, நேற்று உன்கிட்ட ஒரு விஷயத்தை பற்றி பேசணும்னு நினச்சேன். மேடம் நைட்டு பண்ண அலப்பறையில் என்னால் எதுவுமே பேச முடியல உன்கிட்ட, அதான்.
அப்படியா? அப்படி என்ன பேசணும்?
ம் ஆமாம், என் பொண்டாட்டிக்கு பரதநாட்டியம் ஆட தெரியும்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் மேடம் ஒரு நாள் கூட என் முன்னாடி ஆடி காட்டினதே கிடையாது. நான் ஒத்துக்கிறேன், நானும் உன்கிட்ட ஆடி காட்ட சொல்லி கேட்டதில்லை. பட் உனக்கு தெரியும்ல, நீயாச்சும் எனக்கு காமிச்சிருக்கலாம், சரி காட்டினதில்ல. நேற்று எப்படியோ பிள்ளைங்க தயவால பார்த்துட்டேன்டி. எவ்வளோ சூப்பராக ஆடுற தெரியுமா, சூப்பராக இருந்துச்சு. அதான் நைட்டே உன்கிட்ட பேசணும்னு நினச்சேன் மேடம்.
ஏங்க உண்மையாகவே நல்லா ஆடினா?
சூப்பராக ஆடினடி, செம்மையாக இருந்துச்சு. நான் நல்லா என்ஜாய் பண்ணேன் தெரியுமா. எனக்கு எவ்வளோ பெருமையாக இருந்துச்சு தெரியுமா, என் பொண்டாட்டி இவ்வளோ நல்லா டான்ஸ் ஆடுவான்னு எனக்கு தெரியாம போச்சேன்னு நான் மாமா கிட்ட கூட சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன்.
அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது, ரொம்ப நாளாக டச் விட்டு போச்சுங்க. அதான் ஏதோ தெரிஞ்ச ஸ்டெப்ஸை மட்டும் போட்டு மேனேஜ் பண்ணிட்டேன். பிள்ளைங்க வேற கேட்காம ராவடி பண்ணிகிட்டே இருந்தாங்களா, எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியல, அதனால தான். ஆனால் எனக்கு இப்போவும் லைட்டாக பயமாக தான் இருக்குது. வீட்டில் எல்லோரும் என்ன நினச்சாங்களோ தெரியலல்ல. அத்தை வேற இருந்தாங்க, அவங்களுக்கு பிடிக்காது. அவங்க முன்னாடி வேறு ஆடி இருக்கேன்னா அதான் கொஞ்சம் பயமாக இருக்குது, ஏதாவது சொல்லுவாங்களான்னு.
<laughs> அனு அனு இங்க பாரு, யார் என்ன சொல்ல போறாங்க? அம்மாக்கு இது பிடிக்காதுதான், இல்லைன்னு சொல்லல. அதுக்காக அம்மா உன்னை வந்து திட்டுறதோ உன்னை கஷ்டப்படுத்துற மாதிரியோ பேசுறது இல்லைல்ல. அப்புறம் என்னடி, அவங்களும் புரிஞ்சுப்பாங்க. கோவம் இருந்தாலும் உன்கிட்ட வெளியெல்லாம் காட்ட மாட்டாங்க, கவலைப்படாத.
இவர் அத்தை எவ்வளோ நம்புறாரு, என்னை ஹர்ட் பண்ணுற மாதிரி அவங்க பேச மாட்டாங்கன்னு அவ்வளோ நம்பிக்கையோடு இருக்காரு. ஆனால் உங்களுக்கு தெரியாது மாமா, அத்தா என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க. இது நான் சொன்னால் பிரச்சனையாயிடும் தான், எதுவும் உங்ககிட்ட சொல்லாமல் மறைச்சிட்ருக்கேன்.
என்னடி மூஞ்சி டக்குன்னு மாறிடுச்சு, என்ன?
இவருக்கு ஏதோ சந்தேகம் வரக்கூடாது. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆமாம், உங்களுக்கு என் மேலே இருந்த வருத்தம் போயிடுச்சா?
அனு அனு, எனக்கு உன் மேல வருத்தம் இருந்தது உண்மைதான். ஆனா அது கொஞ்ச நாள்லயே சரியாயிடுச்சு. இருந்தாலும் நான் சும்மா தான் கண்டினியூ பண்ணிட்டு இருந்தேன். லைட்டா ஃபீலிங் இருந்தாலும் ரொம்பலாம் இல்லைடா. அந்த ஃபீலிங்கை நீ போக்குறதுக்கு என்னென்ன பண்ணிட்டு இருந்த, நீ பண்ண சேட்டையெல்லாம் பார்த்து நான் நிறைய ரசிச்சிருக்கேன். அதனால தான் கொஞ்சம் கண்டினியூ பண்ணிட்டு இருந்தேன். ஆனா நேற்று என் பொண்டாட்டி ஆடின டான்ஸை பார்த்துட்டும் என்னால் உன்கிட்ட சகஜமாக பேசாமலாம் இருக்க முடியுமா சொல்லு? அதான்.
மாமா அப்போ உண்மையாகவே?
ஏய், நான் தான் சொல்கிறேன்லடி, உண்மையாகவே எனக்கு உன் மேலே எந்த கோவமும் இல்லை, எந்த வருத்தமும் இல்லை. யானும் தெரியாம தான் அந்த வார்த்தையை சொல்லிட்டான்னு எனக்கு நல்லாவே தெரியும். இதுக்கப்புறம் அந்த மாதிரி வார்த்தையை யூஸ் பண்ண மாட்டேன்னு எனக்கு தெரியும். சரியா? எது நினைச்சும் ஃபீல் பண்ணக்கூடாது. ம்,
நான் உங்களை எவ்வளோ மிஸ் பண்ணேன் தெரியுமா மாமா?
உன் கருங்கூந்தல் குழலாகத்தான் எண்ணம் தோன்றும், உன் காதோரம் உரையாடித்தான் ஜென்மம் தீரும்.
நானும் தாண்டி செல்லம்.
உன் மார்போடு சாயும் அந்த மயக்கம் போதும், என் மனதோடு சேர்த்து வைத்த வலிகள் தீரும். உன் காதல் ஒன்றை தவிர என் கையில் ஒன்றும் இல்லை, அதை தாண்டி ஒன்றுமே
சரி, எல்லாரும் ரெடி ஆயிட்டாங்களா என்ன? கிளம்பலாமா? டைம் ஆச்சு பாரு.
எல்லாரும் ரெடி தாங்க, கிளம்பலாம்.
இல்லை.
ம்.
பெண்ணே பெண்ணே.
என்னடா ரெண்டு பேரும் வந்து உக்காந்துட்டீங்க? போய் உன் பொண்டாட்டிங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கடா. அண்ணன் இருக்கா மாமா, அதெல்லாம் அவங்களே பார்த்துப்பாங்க. ம், சரிதான்டா.
பிரியா, நீ போய் உட்காருமா, நீ ஏம்மா நின்றுட்டே இருக்க? இல்லைக்கா பரவாயில்ல, நாங்கள் தானே பொங்கல் வைக்கணும், அதனால தான்க்கா. அட பரவாயில்லம்மா, இதில் என்ன இருக்குது? அக்கா ஏற்கனவே அனு சொல்லியிருக்காங்க, பொங்கல் பொங்குற வரையும் உட்காருங்க, அரிசி மட்டும் நீங்கள் போடுங்க, மற்றதெல்லாம் நானே பார்த்துக்கிறேன்னு சொன்னாங்க. அதனால தான் இப்போ பொங்கல் பொங்க போது இல்லைக்கா, அரிசி போடுறதுக்காக இப்போ தான்க்கா வந்தேன். நீங்களுமா? <laughs> அப்படியாம்மா, சரி சரி, நீ அரிசி மட்டும் போட்டு போய் அங்கே நிழல்ல உட்காந்துக்கோ சரியா? அணுவே ரெண்டு பொங்கலையும் பார்த்து இறக்கிடுவா. என்ன அனு? <laughs> ஆமாக்கா, இதை தான் நானும் ரொம்ப நேரமாக சொல்லிட்டு இருக்கேன். அது அவங்க பொங்கல் பொங்குற மாதிரி ஆயிடுச்சு இல்லைக்கா, அதனால் அரிசி போட்டுட்டு போட்டும் நான் தான் கூப்பிட்டேன். நானே பார்த்துக்கிறேன்க்கா, நீங்கள் எல்லாரும் போய் உட்காருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. <laughs> சரிம்மா, நானும் உன் கூடயே இருப்பேன். ஆனால் அத்தை ஏதாச்சும் சொல்லுவாங்கம்மா, அதனால தான். தப்பாக எதுவும் எடுத்துக்காத அனு. அட சும்மா இருங்கக்கா, அதெல்லாம் நான் ஒன்றும் தப்பாக நினைக்கல. நாங்கள் தானேக்கா பொங்கல் வைக்கணும், அதெல்லாம் நாங்களே பார்த்துக்குறோம், நீங்கள்லாம் போய் உட்காருங்க. ம் சரிம்மா. பிரியா வாம்மா. ஆ சரிங்கக்கா. அனு சோ பிரியா எல்லாம் நான் பார்த்துக்கிறேன்ப்பா, நீங்கள் போய் உட்காருங்க. சரிப்பா.
டேய் அரவிந்த், இங்க பாருடா, நாம ரெண்டு பேரும் இவங்க கிட்ட பேசிட்டு இருந்தா இவனுங்க ரெண்டு பேரோட லுக் எங்க இருக்குன்னு பாத்தியா? ஆமா மாம்ஸ், அதே தான் நானும் நோட் பண்ணிட்டு இருக்கேன். பேசுறவங்களுக்கு மதிப்பு கொடுத்து திரும்பி பாக்குறாங்களான்னு பாத்தீங்களா? பொண்டாட்டிங்களை வச்சு கண்ணு வாங்காம பாத்துட்டு இருக்காங்க. டேய், உங்களுக்கு கல்யாணம் ஆகி 3 மாசம் ஆச்சுடா, இன்னும் ஏதோ புதுசா கல்யாணம் ஆன மாதிரி சைட் அடிச்சிட்டு இருக்கீங்க. அட நீங்க வேற மாமா, தூரத்துல இருந்து பொண்டாட்டிய சைட் அடிக்கிற சுகமே சுகம்தான் தெரியுமா? அங்க பாருங்க, அவ குனிஞ்சு நிமிந்து அந்த பொங்கல் வைக்கிறப்ப எவ்வளவு அழகா கியூட்டா இருக்கா.
டேய், அந்த புள்ள பாவம்டா, வெயில்ல நின்றுட்டு தனியா பொங்கல் கிண்டிக்கிட்டு இருக்கு. அந்த புள்ள உனக்கு எங்கடா அழகா தெரியுறா? அந்த வெயில்ல பாவம் வேர்த்து விறுவெடுத்து போய் நிக்கிறா. அது பார்த்தா உனக்கு அப்படியாடா தெரியுது? இருந்தாலும் என் அனு அழகுதான் மாமா. உன்னெல்லாம் திருத்த முடியாது. சந்தோஷ் சார், நீங்க என்ன பண்றீங்க? சேம் அதே தான் மாமா. சோ, உங்களெல்லாம் திருத்த முடியாதுடா, திருத்தவே முடியாது. டேய் அரவிந்த், உன்னோட லுக் எங்கடா அந்த பக்கம் எங்கேயோ போற மாதிரி இருக்கு. டேய், அப்போ நீ உன் ஆளை சைட் அடிச்சிட்டு இருக்க அப்படிதானடா? <laughs> அது மாமா. ஆனா ஆக மொத்தம் ஒண்ணு மட்டும் தெரியுதுடா மச்சான்ஸ், நீங்க யாரும் சாமி கும்பிட வந்த மாதிரி தெரியல. நீங்க ரெண்டு பேரும் என்னன்னா உங்க பொண்டாட்டிங்களை சைட் அடிக்கிறீங்க. தோ இவன் வரப்போற பொண்டாட்டியே சைட் அடிக்கிறான்டா. ஆக மொத்தம் நீங்கெல்லாம் சாமி கும்பிட வந்த மாதிரி தெரியலடா. நீங்க வேற மாமா, சும்மா இருங்க. நாங்க எவ்வளவு சின்சியரா ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கோம். எதை என்னவோ பண்ணுங்கடா, போங்க. நான் என் பொண்டாட்டிக்கிட்ட போறேன். எப்படியோமா நல்லபடியா உங்க வேண்டுதல் நிறைவேறிடுச்சு. ஆத்தாக்கு பொங்கலை நல்லபடியா படைச்சிருக்கீங்க. ஆத்தா கிட்ட எல்லாரும் மனசார வேண்டிக்கோங்க, எல்லா குறையும் தீர்த்து வைப்பா. உங்க குலதெய்வம் கோவில்மா, அதனால உங்க ஆத்தா நீங்க என்ன வேண்டிக்கிட்டாலும் கண்டிப்பா செஞ்சு கொடுப்பா.
சரிங்க சாமி. பா, எல்லாரும் நல்லபடியாக சாமி கும்பிட்டுக்கோங்க.
அம்மா தாயே, உன் பிள்ளைங்க உன்னை தேடி வந்திருக்காங்கம்மா. அவங்களுக்கு எந்த நோய் நொடியும் இல்லாம எந்த பிரச்சனையும் இல்லாம வாழ்நாள் ஃபுல்லா சந்தோஷமாவும் நிம்மதியாகவும் ஒரு வாழ்க்கை கொடுமா. வம்சம் விருத்தி ஆகிறதுக்கும் நீ தான் தாயா அருள் புரியணும்.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு வட்டாயதுக்கு, அடபாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு.
நல்லபடியாக இன்னைக்கு சாமிக்கு பூஜை முடிஞ்சிச்சுமா. மனசுக்கே நிறைவாக இருக்குது. ஆத்தாவை பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு. அவளை பார்த்த உடனே தான் மன நிம்மதியாக இருக்குது. ஆமாம் அத்தை, இன்னைக்கு நிஜமாவே மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்கு அத்தை.
அப்புறம் லக்ஷ்மி, நாளைக்கு ஊருக்கு கிளம்பலாமாம்மா?
ஆ சரிங்க மாமா. என்னப்பா தம்பி, ஒரு வாரம் இருக்கலான்னு வந்தீங்க, இப்போ 4 நாள் தான் ஆச்சு, உடனே ஊருக்கு கிளம்பலான்னு சொல்கிற, என்னாச்சுப்பா?
இல்லைம்மா, இப்போதான் ஃபோன் வந்துச்சு. நம்ம தென்னை மரத்தை குத்தகைக்கு விட்டுட்டு இருக்கோம்ல, அவங்க வந்து வேற ஆள்கிட்ட மாற்றி விட்டுருக்காங்களாம்மா. அதனால நாளைக்கு தோட்டத்தை பார்க்க வரேன் அப்படின்னு ஃபோன் பண்ணாங்க. நானும் சொன்னேன், இந்த மாதிரி நாங்கள் ஊருக்கு வந்திருக்கோம், வரத்துக்கு இன்னும் 2-3 நாள் ஆகும்னு. அவங்க என்னன்னா வெளியில எங்கேயோ போறாங்களாமா, போனால் 2 வாரத்துக்கு ஊருக்கு வரமாட்டாங்களாட்டிருக்கு. அதனால நாளைக்கே முடிஞ்ச வரையும் வாங்க பார்த்துட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டுட்டே இருக்காங்கம்மா.
என்னம்மா பண்ணலாம்? உங்களுக்கு ஓகேனா சொல்லுங்கள், நாளைக்கு போகலாம். அப்படி இல்லை 2 நாள் தங்கிட்டு தான் வரணும்னா நீங்கள் எல்லாம் தங்கிட்டு வாங்கம்மா, நான் மட்டும் பஸ்ஸில் கிளம்புறேன், போய் அங்கே பார்க்குறேன் என்னன்னு.
அட என்னப்பா, குடும்பத்தோடு எல்லாரும் சேர்ந்துருக்கலாம் தானே சொன்னோம். நீ மட்டும் கிளம்புறன்னா உன் தம்பிங்கெல்லாம் விட்டுருவாங்களா? சரி பரவாயில்லப்பா, நாளைக்கே கிளம்பலாம் விடுங்க. ஊருக்கும் போய் பொழப்ப பார்க்கலாம்ல. பிள்ளைங்களும் வேலைக்கு போகிறவங்க ஒரு வாரமாக லீவ் போட்டு இருக்காங்க. இப்போ எல்லாம் கோயிலுக்கு போயிட்டு வந்தோடனே அவங்களும் அதை தான் நினச்சிட்டு இருப்பாங்க. சரி விடுப்பா, நாளைக்கு கிளம்பலாம்.
ம் சரிங்கம்மா. அப்போது நைட்டு சாப்பாடு அப்போ நான் பிள்ளைங்க கிட்ட சொல்லிடுறேம்மா.
ம் சரிப்பா.
என்னங்க, எதுக்கு வர சொன்னீங்க?
ஓய் என்னடி, சும்மாதான்.
ஆமாம், நீங்கள் ஏன் இன்னும் ட்ரெஸ் மாற்றாமல் இதே ட்ரெஸ்ஸில் இருக்கீங்க? எப்போவும் வேட்டி சட்டையிலலாம் ரொம்ப நேரம் இருக்க மாட்டீங்களே. வீட்டுக்கு வந்தோடனே ட்ரெஸ் மாற்றிருப்பீங்கன்னு பார்த்தேன். பார்த்தா நைட் ஆகுது, இன்னும் ட்ரெஸ் மாற்றாமல் இதில் இருக்கீங்க.
அது என்னன்னே தெரியலடி, எனக்கு இந்த Dress பிடிச்சிருந்துச்சா அதான் இதிலே இருந்துட்டேன்.
ம் சரிதான். சரி சரி, சீக்கிரம் சொல்லுங்க, என்ன விஷயம்? எனக்கு தூக்கம் வருது.
என்னது தூக்கம் வருதா?
ம்
ஏண்டி இவன் ஒருத்தன் லவ் பண்ண மாட்டேன்றான் லவ் பண்ண மாட்டேன்றான்னு சொல்ல வேண்டியது. சரி இவன் நம்மளை இப்படி சொல்லிட்டே இருக்காளே, நாம புதுசாக ட்ரை பண்ணலான்னு உன்னை கூப்பிட்டு கொஞ்ச நேரம் நிற்க வச்சு பேசலான்னு பார்த்தா மேடம்க்கு தூக்கம் வருதாம்ல.
ஆமாம், உங்களுக்கு லவ் பண்ணுறதுக்கு வேற டைமே கிடைக்கலையா? அர்த்த ராத்திரி தான் கிடைச்சதோ?
ஏய் என்னடி இப்படி சொல்ற? நாளைக்கு எப்படியும் ஊருக்கு போயிடுவோம். இந்த வீட்டில் லவ் பண்ணுறது கடைசி நாள் இதுதானே.
ம் ம் அவ்வளோ கஷ்டமாக இருந்தால் கவலவே படாதீங்க. நம்ம இன்னும் ஒரு நாள் வெயிட் பண்ணி லவ் பண்ணிட்டு நாளா நாளைக்கு கூட ஊருக்கு போகலாம், ஓகேவா?
ஆ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
அதானே பார்த்தேன்.
நீ வர வர என்னை ரொம்ப சீண்டிட்டே இருக்க ஐஷு. அப்புறம் ஒரு நாள் ரொம்ப ஃபீல் பண்ணுவ பார்த்துக்கோ.
அப்படியா? அப்படி என்ன ஃபீல் பண்ண போகிறேன்?
இருடி, உங்கள் அப்பாவும் என் அம்மாவும் வரட்டும், நம்ம மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகட்டும், அதுக்கப்புறம்ல இருக்கு உனக்கு.
மேரேஜ் ஃபிக்ஸ் ஆனால் மட்டும் என்ன பண்ணிடுவீங்க சாரு? உங்ககிட்ட இருந்து எந்த ரொமான்ஸும் வராது. இப்போ எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி தான் அப்பவும் இருப்பீங்க. பார்க்கலாமா?
பார்க்கலாண்டி, பார்க்க தானே போகிறேன்.
തെൻകിനിയും തെന്നലായി നിന്നരുകെ വന്നു ഞാൻ, കാതിലൊരു മന്ത്രമായി കാകലികൾ മൂലവേ. തത്താല് പെണ്ണേ സേலை நெய்வேன் கண்ணே, நாணத்தால் ஓராடை சூடிக்கொள்வேன் நானே. ஆலோலம் கிளிமுத்தே.